Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாம்பார் அப்புறம் கிளறின சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு சின்னதாக ஒரு தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கோட தோலை சீவிக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் மீடியம் சைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்திரிக்காவை வந்து நீளமாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக கத்திரிக்காவை கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் கடுகு சீரகம் போட்டு பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ரெண்டையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காவை எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவு மசாலா போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் ரெண்டுமே போட்டுக்கலாம். பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.